ராஜா கெபியின் கிட்ட வந்த பொழுது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். சார், இடைவிடாமல் ஆராதிக்கணும்னு என்ன தெரியுமா சார் அர்த்தம்? கையை தட்டுங்க, மேட்டர் சொல்கிறேன். இவ்வளோ நாள் இது நமக்கு தெரியாமலே போச்சு பாருங்க. ஆமேன். அதாவது என்னன்னா, இவன் இவ்வளோ நாள் யாரை ஆராதிச்சுட்டு இருக்கிறான்? தேவனை ஆராதிச்சுட்டு இருக்கிறான், தேவனை தொழுது கொண்டு இருக்கிறான். இப்போ இப்போ சொல்ல சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் என்ன செஞ்சோம்? நாங்கள் வந்து நாங்கள் விண்ணப்பம் தானே வச்சோம், நாங்கள் எங்கே ஆராதிச்சோம் சொல்லுங்கள்? கையை தட்டி. இங்கே என்ன நல்லா கவனிச்சு விடணும். இங்கே என்ன சட்டம்? யாரை நோக்கியும், மனுஷனை நோக்கியும் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணக்கூடாதான். விண்ணப்பம் பண்ணுறேன்னு என்னது? ஆராதனை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தவன்கிட்ட கேட்குறோன்னா நீங்கள் தான் எனக்கு எல்லாம் நினச்சி கேட்குறது. எத்தனை புரியுது? அதனால தான் சொன்னார், கேளுங்கள் தரப்படும், என்கிட்ட கேளுற அப்படின்னார், வேற யாருக்கிட்டையும் கேட்காதன்னார். எத்தனை பேர் புரியுது? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என்கிட்ட சொல்லுங்கன்றார். உங்களுக்கு ஏதாவது பாரமா என்கிட்ட வாங்கன்றார். எல்லாம் நான் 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 எவன்கிட்டையும் போக வேண்டிய அவசியம் இல்லைன்றார். எந்த மனுஷன்ட்டையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, எந்த ஒரு அரசங்கிட்டையும் நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனை பேர் புரியுது? உடனே சிலர் குறுக்கு புத்தியில் யோசிப்பாங்க, அப்போ ஒன்றுமே போக வேண்டாம்னா ரேஷன் கடைக்கு போக வேண்டாமா, அரசு அதிகாரிட்ட கையெழுத்து வாங்க போக வேண்டாமா, எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. கடைசி வரைக்கும் இவங்க இப்படியே யோசிச்சு அப்படியே போயிடட்டும், சரிங்களா? நீங்கள் தெளிவாக இருங்க. ஆ, கர்த்தர் நல்லவர். ஆமேன். கர்த்தர் நமக்கு சுகத்தை தருவார். ஹாஸ்பிட்டலே போக வேண்டாம்னா அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அந்த நோய் வந்தால் போகணுமா, இந்த நோய் வந்தால் போகணுமா, டக்குன்னு கேட்கத்தானே தோணும். ஹாஸ்பிட்டலே போகக்கூடாதுங்கிறதான், போகக்கூடாது இல்லை, போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிற கிறிஸ்தவ வாழ்க்கையில். சரியாக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு அவசியமே இல்லை சார். ஆமாம், எத்தனை பேர் புரியுது? ஆ, ரொம்ப முக்கியம். மேலான ஒரு சத்தியத்தை நம்ம பிரசங்கிக்கிறோம். அப்போ என்ன சொல்லணும்? ஆஸ்பத்திரிக்கு நான் போனால் கூட என்கிட்ட தப்பு இருக்குது, பிரச்சனை இருக்குது, ஆனால் ஆஸ்பத்திரிக்கு போகாததான் கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு ஒத்துக்கிடணும். இல்லை இல்லை அந்த நோய்க்கு ஆஸ்பத்திரி போய்த்தானே ஆகணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. காலம் காலம்புறம் போயிட்டே இருக்க வேண்டியதான். காலம்புறம் வியாதி வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு கூட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு எனக்கு சொல்கிறேன், எந்த பிரச்சனை வந்தாலும் சரி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆஸ்பத்திரிக்கு போகாத ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது. அதான் நித்திய ஜீவன். நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சரி, இப்போ பாருங்க, எல்லாரும் தொழுது கொள்கிறாங்க, இவன் மட்டும் ஆஹா நான் தேவனை மட்டும்தான் தொழுது கொள்கிறேன் அப்படின்ட்டான். இப்போது தானியேலுக்கு ஒரு சோதனை வருது. என்ன சோதனை வருது? இவன் தேவனை ஆராதிக்கிறதுல ஸ்டாப் பண்ணி இவன் ஆராதனையை வேற ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வருது.
சரிங்களா? இப்போ என்ன வருது? ராஜாவை நோக்கி இவன் ஆராதிக்கணும், ராஜாவை நோக்கி விண்ணப்பம் செலுத்தணும். சரிங்களா? சொல்லுங்க, விண்ணப்பம் செலுத்துறதுக்கு பேரும் ஆராதனை தான், வேண்டிக் கொள்றதுக்கு பேரும் ஆராதனை தான். அதனால தான் யாருக்கிட்டையும் நம்ம வேண்டிக் கொள்றது கிடையாது, யாருக்கிட்டையும் நம்ம விண்ணப்பம் செலுத்துறது கிடையாது, எந்த மனுஷன்ட்டையும் செலுத்துறது கிடையாது, எந்த ஒரு நபர்கிட்டையும் விண்ணப்பமோ வேண்டுதலோ செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் சத்தியம். சரி, இப்போ வசனம் என்ன சொல்லுது? மனுஷனை கூட கும்பிடக்கூடாதான். இப்போ அவன் கேட்குறாரு. இப்போ தானியேல் வந்து இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? தேவனை ஆராதிச்சுட்டு இருக்கிறார். சரிங்களா? ஆ, இப்போ இவன் என்ன சொல்றான்? ஒரு மாசமா ராஜாவை தான் விண்ணப்பம் பண்ணணும், ஆராதிக்கணும். ஆனால் இவன் கட் அந்த இதை தேவன் ஆராதிக்கிறதை விட்டுட்டு இந்த ராஜாவை ஆராதிச்சிருந்தான்னா இடை விட்டுட்டான்னு அர்த்தம். புரியுதா? ஆனாலும் நான் மாட்டேன், நான் தேவனை தான் ஆராதிப்பேன்னு இடைவிடாமல் ஆராதித்தான். புரியுதுங்களா? இடையில விடலைன்னு அர்த்தம். இடைவிடாமல் தான், இடைவெளியே இருக்கப்படாது. ஆமாம், இடைவிடாமல் அப்படின்னா இடைவெளி இல்லாமல். ஒரு சின்ன இடைவெளியில ராஜாவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஆண்டவரை கும்பிட்டா இடைவேளி, இடைவிட்டவன் என்று அர்த்தம். ஆனால் ஆமாம், எப்பா நீ ராஜாவையே கும்பிடாம எப்போவுமே உன் தேவனை மட்டுமே ஆராதிச்சிட்டு இருக்கிறியே, அப்படி நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். நம்புவீங்களா? நம்ப முடியுமா? கிறிஸ்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் நம்ப மாட்டேன்றேன்.